திம்பம் மலைப்பாதையில் அந்தரத்தில் தொங்கிய லாரியால் பனிரெண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. ஈரோடு மாவட்டம் தாளவாடியை அடுத்த திம்பம் மலைப்பாதையில் இருபத்தி ஏழு கொண்டை ஊசி வளைவுகள் உள்ளன. தமிழகம் கர்நாடகத்தை இணைக்கும் முக்கிய வழித்தடமாக திம்பம் மலைப்பாதை உள்ளது. இந்த திம்பம் மலைப்பாதை வழியாக தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சரக்கு வாகனங்கள் பயணிக்கின்றது. நிலையில் கர்நாடக மாநிலம் மைசூரில் இருந்து மேட்டூருக்கு மாவு கற்கள் ஏற்றிய லாரி இரவு பத்து மணி அளவில் திம்பம் மலைப்பாதை ஒன்பதாவது வளைவில் திரும்பிய பொழுது லாரியின் முன் சக்கரம் பழுதடைந்ததால் பள்ளத்தில் இறங்கியது. பள்ளத்தில் சக்கரம் இறங்கியதால் அதிர்ச்சியடைந்த ஓட்டுநர் பெரியசாமி கீழே குதித்து உயிர் தப்பினார். மேலும் வாகனங்கள் எதுவும் செல்ல முடியவில்லை. வாகனங்கள் அனைத்தும் பண்ணாரி சோதனை சாவடியிலும் ஆசனூர் சோதனை சாவடியிலும் தடுத்து நிறுத்தப்பட்டது. பண்ணாரியிலிருந்து கிரேன் வரவழைக்கப்பட்டு லாரியை அப்புறப்படுத்த முயற்சி செய்யப்பட்டது. ஆனால் லாரியை எடுக்க முடியவில்லை. லாரி மீண்டும் அதிகமாக பள்ளத்தில் இறங்கத் தொடங்கியது. லாரியின் பாதி அளவிற்கு பள்ளத்தில் இறங்கியதால் சாலையில் காலை ஒன்பது மணி முதல் வாகனங்கள் மெதுவாக நகரத் தொடங்கின. இரவு நேரத்தில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதால் பயணிகள் கடும் குளிரில் அவதிப்பட்டனர். சிறுத்தை நடமாட்டம் நிறைந்த திம்பம் பகுதியில் இரவு நேரத்தில் குழந்தைகளை வைத்துக்கொண்டு பெண்கள் பட்ட அவதி வார்த்தைகளால் கூற முடியாது. பின்னர் லாரியை மீட்கும் போது இரண்டு மணி முதல் மாலை ஏழு மணி வரை மீண்டும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கனரக வாகனங்களை சோதனை சாவடியில் அனுமதிக்கக்கூடாது என பலமுறை கோரிக்கை வைத்தும் அதிகாரிகள் அதை காதில் கூட வாங்குவது இல்லை என பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். அதேபோல போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும் பொழுது மலைப்பகுதிகளில் போக்குவரத்தை சீர் செய்ய போதிய அளவு காவலர்கள் பற்றாக்குறையும் உள்ளது. எப்போது தீரும் இந்த வேதனை? ஃபிஷ் நியூஸ் செய்திகளுக்காக தாளவாடியிலிருந்து செய்தியாளர் கணேசன். ஈரோடு மாவட்டத்தை சுற்றிலும் நடக்கும் பொது நிகழ்ச்சிகள், சமூக அநீதிகள், மக்களின் குறைகள் மற்றும் செய்திகள், விளம்பரங்கள் என அனைத்து தொடர்புக்கும் அழைக்கவும் தாளவாடி செய்தியாளர் Ganesan. Nine zero four seven triple two six four two ஒன்பது சுழியம் நான்கு ஏழு இரண்டு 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 ஆறு நான்கு இரண்டு என்ற வாட்ஸ்அப் எண்ணில் அவருக்கு தகவல் தெரிவிக்கவும்.